வரலாற்று சிறப்புமிக்க புதூர் நாகதம்பிரான் ஆலய வருடாந்த பாரம்பரிய பொங்கல் நிகழ்வுகள் எதிர்வரும் 03062024 வருகின்ற திங்கட்கிழமை ஆலயத்திலே மிக பிரம்மாண்டமாக இடம்பெற இருக்கின்றது. அதற்கு முன்னதாக நாளைய தினம் தம்பிரானுடைய ஆலயத்திலே பகல் 11 மணிக்கு நாகதம்பிரானுக்கு 108 சங்காபிஷேக நிகழ்வுகள், அதனைத் தொடர்ந்து விசேஷ அபிஷேகங்கள், அதனைத் தொடர்ந்து மாலை 5 மணிக்கு பூஜைகள் ஆரம்பமாகி வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று நாகதம்பிரான் உள்வீதி உலா வெளிவீதி உலா நிகழ்வுகளோடு வீதி தரிசனம் இடம்பெறும். நாளைய தினம் விசேட மங்களவாத்திய இசை கச்சேரிகளும் ஆலயத்திலே இடம்பெற இருக்கின்றது. நாளை மறுதினம் ஆலயத்தினுடைய பாரம்பரிய பொங்கல் நிகழ்வுகள் காலை 6 மணிக்கு விசேட பூஜைகள் விசேட அபிஷேகங்களோடு நிகழ்வுகள் ஆரம்பமாகி தொடர்ந்து அடியவர்களுடைய அர்ச்சனை வழிபாடுகள், நேர்த்திக்கடன் வழிபாடுகள், பால்சொம்பு காவடி தீச்சட்டி எடுக்கின்ற நிகழ்வுகள், மாலை தொடர்ந்து விசேஷ பூஜைகளுடன் இரவு 9 மணிக்கு வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று புதூர் நாகதம்பிரான் அழகான முத்துச்சப்பரத்திலே எழுந்தருளி வெளிவீதி உலா வருகின்ற பொழுது ஆலயத்தினுடைய பாரம்பரிய பொங்கல் நிகழ்வுகள், பண்டமெடுக்கின்ற நிகழ்வுகள் இடம்பெறும். தம்பிரான் அழகான முத்துச்சப்பரத்திலே வீதியுலா வருகின்ற பொழுது பண்ட நிகழ்வுகளும் தொடர்ந்து பெருமானோடு வருகடந்து ஆலய முன்றலிலே நிகழ்வுகள் இடம்பெற்று வளர்ந்து பானை பொங்கல் நிகழ்வுகள் இடம்பெறும். ஆகவே நாளை மறுதினம் 3ஆம் திகதி வருகின்ற திங்கட்கிழமை புதூர் நாகதம்பிரான் ஆலயத்தினுடைய பாரம்பரிய பொங்கல் நிகழ்வுகளுக்கு அனைவரும் வருகை தந்து கலந்து கொள்ளுமாறு வேண்டப்படுகின்றோம். வழமை போல எல்லா விதமான பாதுகாப்பு போலீஸ் உத்தியோகத்தர்களுடைய பாதுகாப்பு பிரிவுகளும் போக்குவரத்து சேவைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆலயத்திலே வழமை போல இடம்பெறுகின்ற அர்ச்சனை வழிபாடுகளுக்கும் ஆலய பரிபாலன சபையினர் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அனைவரும் வருக. புதூர் நாகதம்பிரான் திருவருள் வருக.